எடப்பாடி பகுதியில் கனமழை, பெரிய ஏரி நிரம்பியது. எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் கனமழையால் எடப்பாடி பெரிய ஏரி நிரம்பியது. பெரிய ஏரி நிரம்பியதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் ஆபத்தான நிலையில் பயணிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. எடப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இதனால் நகரின் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள உள்ளூர் நீர்நிலைகளில் நீர்மட்டம் உயரத் தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக சுமார் 350 ஏக்கர் பரப்பளவு கொண்ட எடப்பாடி பெரிய ஏரி நடப்பாண்டில் முதல் முறையாக நிரம்பி மறுகால் பாய்ந்து வருகிறது. மேலும் தொடர்ந்து இப்பகுதியில் மழை பெய்து வரும் நிலையில் ஏரிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஏரிகளில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஏரியின் மறுகரையில் உள்ள செட்டிக்காடு, மொரப்புக்காடு, நண்டுக்காரான்காடு, தேவனகவுண்டனூர், சரிப்பாறைக்காடு உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும் நிலையில் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் மிகுந்த ஆபத்தான முறையில் தண்ணீரை கடந்து அப்பகுதி கிராம மக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மறுகரையில் உள்ள எடப்பாடி நகருக்கு வந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஏரிக்கரையை கடக்கும்போது வழுக்கி கீழே விழும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. தொடர்ந்து அடுத்து வரும் சில நாட்களுக்கு இப்பகுதிகளில் மழை பெய்யும் நிலையில் எடப்பாடி பெரிய ஏரிக்கரை பகுதியில் மேலும் அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.